குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் ஐப்பசி மாத பலனை காண்போம். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதௌ அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம், வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை கிரிவாடுத்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். 20ஆம் தேதி தீபாவளி. அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் 21ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது 27 அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். 4ஆம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி. அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. 5ஆம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், 12ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. 16ஆம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன், வாருங்கள். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளவரார். உங்கள் ராசியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்குள்ளே வந்து உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்க போகிறார் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் சிறப்பு. இரண்டாம் இடத்தையும் பார்ப்பார், நாலாம் இடமான மகர ராசியை பார்ப்பார், ஆறாம் இடமான மீனராசியை பார்ப்பார். இந்த 2, 4, 6 அப்படிங்கிறதெல்லாம் பணபரம், பணத்தை வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொடுப்பார். அதனால் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் பெருகுவதற்கு இந்த குருவின் ஒரு பார்வை போதும். அப்போ சூரியன் உள்ளே வந்துட்டாருங்களே அப்படின்னா மனதிலே தேவையில்லாத தெளிவற்ற சிந்தனைகள் கொடுப்பார். எதையும் முதன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை நிறைய அதிகரிப்பார். அதனால் என்னாகும், தெளிவில்லாத சிந்தனைகளாலே பாதைகள் கொஞ்சம் குழப்பங்களும் மாற்றங்களும் ஏற்படுத்துவாங்க. செஞ்ச தொழிலை திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும். என்னடா இது இப்படி செய்கிறோமே, என்னடா இது இப்படி செய்கிறோமேன்னு ஒரு எண்ணங்கள் திருப்பி திருப்பி வந்து வந்து போகும். இப்படி ஒரு சூழ்நிலையை இந்த சூரியனின் நீச்சகதி கொடுக்கும். அப்போ உங்களை நிறுத்திக் கொள்வதற்கு கொஞ்சம் தலைவில் எக்ஸ்ட்ராவாக ப்ரெஷர் கொடுக்கறதுனால என்ன ஆகும், உங்களுக்கு ப்ரெஷரோட மைண்டில் ஓட்டணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். குரு உட்கார்றது தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இடப்பெயர்ச்சிகள் வருவதற்கு வாய்ப்புகள், பிரயாணங்கள் நிறைய இருக்கும். பயணங்கள்னால் வரக்கூடிய லாபங்கள், அதில் வரக்கூடிய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், முக்கியமாக மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க வேலைகளெல்லாம் தொழில் சார்ந்து பேசுவது, மருத்துவ தொடர்பான விஷயங்களை தெளிவுபடுத்துவது, இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டை கொடுக்கும். தொழிலில் உணவு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு லாபங்கள் உண்டாகும். துணி வர்த்தகம் பண்ணக்கூடிய ஆசாமிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வியாபார யுக்திகள் வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அடுத்த காம்படிஷனை எப்படி பிரேக் அவுட் பண்ணி வரலாம் அப்படிங்கிற ஸ்கில் டெவலப்மெண்ட் நல்லா ஜெனரேட் ஆகும். சனி பகவான் வக்கரத்திலே இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்கள் யோகக்காரகனாக இருக்கும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாகவும் லக்ஷ்மிகராத்தத்தை தருவதாகவும் இருப்பதனாலும் இந்த லாபத்திலே அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையையே 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து பார்க்கக்கூடிய இந்த குரு கொடுத்து விடுவார். அதனால் உங்களுக்கு நல்லதொரு வளர்ச்சியும் எழுச்சியும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமைந்துவிடும். இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். முக்கியமாக வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். சுக்கிரன் அமரக்கூடியதானது கன்னிராசியில் வந்து உட்காருவார். உங்கள் ராசியின் 12ஆம் இடம் உங்கள் ராசிநாதன் அமர்வது. அப்படி அவர் அமர்வதனாலே உங்களுடைய யோகக்காரகனான சனி நேரடி பார்வையை பார்ப்பார். இப்படி அவர் பார்ப்பதனாலே வாழ்க்கையில் எதான செய்யணும், மனசுக்கு சந்தோஷமாக செய்யணும், பிடிச்ச மாதிரி செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வரும். என் வாழ்க்கை என் கையில் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
எனக்கு தெளிவாக எதுவுமே புரியலிங்க, ஏதோ வாழ்கிறேன், ஆனால் பாருங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க நீ கரெக்டாக தான் போயிட்டுருக்கிறேன்ட்டு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுப்பாங்க. அப்போ நண்பர்கள் வழியிலே மகிழ்ச்சி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய மாதம். இளைய சகோதரர்கள் மூலியமாக அனுசரித்து செல்லக்கூடியதனால் வாழ்க்கை நல்லதாக அமையக்கூடிய மாதம் என்று தெரிகிறது. இந்த மாதத்தில் தீபாவளி பண்டிகை, தீபங்களின் ஆவலி என்றால் வரிசை வைத்து வழிபடும் தீப ஆவலி பண்டிகை உங்களுக்கு நல்ல ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையும். பௌம அஸ்வினின்னு 4 நவம்பர் அன்னைக்கு வரக்கூடிய அஸ்வினியுடன் சேர்ந்த செவ்வாய்க்கிழமை கடனை அடைப்பதற்கான நல்ல நாளாய் அமைவதனால் கடன் என்ற தொகையிலே ஒரு பங்காவது அன்று குடைத்தீர்களானால் கடன் அடைந்துவிடும் அப்படிங்கிறது மனசில் கொள்ளவும். 12ஆம் தேதி அன்று நவம்பர் 12ஆம் தேதி கால பைரவ அஷ்டமி அன்று பைரவரை வணங்க எதிரிகள் உங்களை விட்டு ஓடிவிடுவார்கள் அப்படிங்கிறது தெரிந்து கொண்டீர்களானால் இந்த மாதத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி விட்டீர்கள் என்பதை உறுதியிட்டு சொல்ல முடியும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.